நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரூர் மாவட்டத்தில், அதுவும் குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி பக்கத்தில் தாங்க இந்த 2 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு முகப்பிலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. அதுவும் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க. மொத்தம் 2 ஏக்கர் விற்பனைக்கு உள்ளதுங்க. நம்ம நிலத்தை சுற்றி எல்லாமே விவசாய பூமி தாங்க. நல்ல அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. உரிமையாளருக்கு வேறு பக்கம் நிலம் இருக்குங்க. அதனால் இந்த நிலத்தை பார்த்துக்க முடியாமல் அப்படியே விட்டுருக்காருங்க. நல்ல அருமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நிலத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே கையெழுத்து தாங்க. நிலத்தை விற்கணுங்கிறதால சர்வேயரெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து அளந்து கல் போட்டு வச்சுருக்காங்க. நல்ல அருமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. செம்மண் பூமி, தார் ரோடு முகப்பிலேயே கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, நல்ல வாய்ப்புங்க. ஏக்கருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு 12 லட்சம் ரூபாய்ங்க. மொத்தம் 2 ஏக்கர் விற்பனைக்கு இருக்குங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.